அது கரெக்டிஜேட்டி எந்த கூட்டணி அமைச்சாலும் திமுக ஜெயிக்கு முப்பத்தி நாலு நாலு ஜெயிக்கு ஆனா அனைத்தையுமே நம்ம எடுத்தபோதாக வந்து முப்பத்தி நாலு பேர் இட்டு வச்சிருக்கிறோம் கூட தெரியும் ஜனனுடைய மனநிலை எப்படினு தெரியும் எதிர்ப்பவே எதிர்த்து எதிர்க்காதான் இருப்பான் அது அரசியல் கட்சிகள் அந்த எதிர்க்கிற ஊர் நிக்கிற மக்களை போரா தன் பக்கம் திருப்பி ஒரு மகத்தான ஒரு முதல்வர் தலைவர் சாலை அவங்களுக்கு பதில் சொல்றது பதில் இல்லை அதுக்குள்ள உண்டான ஒரே நிலைப்பாடு வந்து நாள் வந்து நம்பிக்கை இருக்குது இருந்தாலும் சட்டம் சட்டம் மன்றத்தில் கேள்வி கேழ்விக்கறதுக்கு சில கட்சிகள் வேணும் இல்லை அதுதான் விட்டு வைக்கிறோம் இல்லையா குழந்தை டப்பா இருக்குன்னா நடாமலை தேர்வுல ஜெயிச்சிருந்தம் இல்லை எல்லாம் அசிர்வத்தையும் இருக்கணும் அண்ணாமலைக்கு மேல சக்தி இருக்குதுதா அண்ணாமலைனாலே மிகப்பெரிய பிம்பம் இந்த அரசனுடைய அமைச்சர் ஆயிருவாரு அமைச்சராய் வந்து நிறைய செய்வாருங்கிற பின்பத்தை உருவாக்குனாங்க அந்த அண்ணாமலையில ஒன்று செய்ய மாட்டாருங்கிறத வந்து மக்கள் முடிவெடுத்ததுனாலதான் ஏழை நடுத்தர மக்கள் தாழ்த்தப்பட்டு மிகவும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் முழுமையாக இன்றைய நிலைக்கு தமிழ்நாட்டிற்கு என்னன்றைக்கும் தளபதி அண்ணன் தான் மு க ஸ்டாலின் தான் வரவேண்டும் என்பது தெளிவாக இருக்காங்க அந்த அடிப்படையில் தான் பதினொன்று தொகுதியை வந்து அண்ணாமலை தோற்கடிச்சு வரலாற்று கடந்த கால அளவு தேர்தலில் கூட வெவ்வேறு மரம் இல்ல அண்ணாமலையிலே பயப்பு தோக்கடிக்கா அப்புறம் முடிவு எதிர்காலம் தான் முடிவு உண்டு வருகின்ற காலம் ஆட்சி ஆட்சி முறை அணுகுமுறை மக்களும் செய்யக்கூடிய விழிப்பாடு இன்றைக்கு கல்விக்கு செய்யக்கூடிய முக்கியத்துவம் அடுத்து மருத்துவத்துக்கு உண்டான முக்கியத்துவம் அடுத்து ஒன்றிய ஏழை படிக்க போறாங்க நகர்ப்புறம் கூட வந்து தமிழ் ஒன்றாம் இருந்து ஐந்தாம் படிக்கக்கூடிய குழந்தைகள் கூறாம ஒன்றியங்கள் அதிகமா இருக்காங்க அந்த தாய்மார்கள் அந்த குழந்தை காலை உணவகம் சாப்பிடணும் சொன்ன செய்திகள் மகிழ்ச்சியா இருக்காங்க அது நீங்க உள்ள போய் பார்த்தா தாத்தி தாழ்த்தப்பட்ட சமுதாயம் ஒவ்வொரு சமுதாய மக்களையுமே நீங்க சந்திச்சீங்கன்னா உண்மையே உங்களுக்கு தெரியும் முடிஞ்சிருச்சு அடுத்து திமுக ஆட்சிக்கு வந்து திராவிட மாடல் ஆட்சி வந்து மக்களுக்கு செய்ய வேண்டிய பணியில பாகுபாடு அந்த கொங்கு மண்டலத்துல மக்கள் புறக்கணித்தாங்கிற நிலையில் புறந்தள்ளிவிட்டு தொடர்ந்து பல்வேறு நலத்திட்டங்களை அறிவிச்சு கோவை மக்கள் மத்தியில் அவர் வரவேற்புக்கு வரும்போது பல்லாயிரக்கணக்காக கூடுகின்ற வரவேற்க காட்சியை பார்க்கின்றோம் ஒவ்வொரு காலகட்டம் இருக்கு ஒரு காலகட்டங்கள்ல அது அரசியல வந்து பல்வேறு விஷயங்கள் வெளியே சொல்ல முடியாது தோல்விக்கு என்ன காரணம் எனக்கு தெரியும் அதனால வெளியே சொல்ல முடியாது அதே நேரத்துல அன்றைக்கு ஒரு வித நிலைக்காக வந்த மக்கள் தளபதி வந்ததுக்கு அப்புறம் இத்தனையும் செய்யறார் அனைத்து நிகழ்வு செய்யறாரு பாகுபாடு பார்க்கல மாற்றான் மனப்பான்மை நடக்கல இன்னும் சொல்ல போனா ஏக தொண்டர்களை காட்டணும் பொதுமக்கள் வந்து அதிகமா செய்யிற அதனால வந்து அன்னைக்கே பேரை சொல்ற எதையும் தாக்கம் இதையும் திமுக நிறைய இருக்குது தாங்கிக் கொள்ளும் இந்த முறை கொங்கு முழுக்க திமுக கைப்பற்றும் அது நீங்க வந்து செந்தில் பாலாஜி தெளிவா பத்திரிகை பிரச்சனை கொடுத்தாரு அது போல அதிமுக காலத்திலோட எடுக்கப்பட்ட நடவடிக்கை நடவடிக்கை சட்டப்பூர்வமா சந்தைக்கு தயாராகிட்டார்கள் இருந்தாலும் அது வந்து பெங்கல் பாலாஜி குற்றமற்றவர் என்று நிறுவனமாகும் சிறைச்சாலை தலை வந்தவர் ஏற்றுக்கொண்டு போனவர் தான் வெளிவந்ததுக்கு தமிழக அரசு கொடுத்திருக்கு அது கொடுத்துருங்க அதுக்கு நான் நிறைய சொல்ல முடியும்

மறுபடியும் ஆயிரம் ரூபாய் கணக்கு எடுக்க சொல்லி இருக்காங்க சட்டமன்றம் குடிச்சதுக்கு அப்புறம் ஆயிரம் ரூபாய் கட்டு கணக்கு எடுப்பாங்க விஜய் நண்பர்களுக்கு வேலையெல்லாம் வேலை அது வந்து அது பல சட்டமன்ற தொகுதி கொட்டி வந்த காரணத்தினால பல சட்டமன்ற தொகுதி கொட்டி வந்த காரணத்தினால இருக்க மக்கள் வந்து அதான் பல சட்டமன்ற தொகுதிக்கு வந்துடுறாங்க பல சட்டமன்ற தொகுதிக்கு போறது இல்லை எங்கிருந்து பழச்சரி பகுதி கேட்கும் போது நாங்க நகரத்தின் மையப்பகுதியில் வேணும் கேட்டிருந்தோம் நகரத்தின் மையப்பகுதியில் வந்து இங்க அனுமதி கொடுத்து நாளைக்கு போய் போச்ச போகணும் மக்கள் நலன் சார்ந்துதான் அது ஒவ்வொருக்கு பூர்வம் போயிருது இங்கிருந்து பாஸ்கோ கொரோனா வந்து அவங்க ஊர் வரவங்க இங்கிருந்து வந்து நல்லவர் வந்து நடந்து இதெல்லாம் உள்ளடக்கி நமது நகர் பகுதியில் மக்கள் நலன் கருதி ஒரு முடிவு எடுத்துருக்கு அது என்ன வேணும்னு சொல்லுங்க ஒரு மனிதன் உடம்பே வாசுதானே ஒன்பது ஓட்டு ஒழுக்கமா கம்பீரமா இருப்பான் போய் காது அடிச்சுட்டா போறோம் முழுமைய மோசம் இல்லைன்னா அந்த ஓட்டை அடிச்சிருச்சா எந்த ஒன்று போறமில்ல ஒன்பது ஓட்டு இருக்குது அந்த ஒன்பது ஓட்டையும் சரியா இருந்தா நான் வைத்திய பார்த்து போக முடியும் இல்லை மக்கள் வந்து சந்திக்கிறது ஆனா வந்து மக்கள் வந்து தொகுதியுடைய எம்எல்ஏ சந்திக்கிறதுக்கு ஒரு சென்றான இது பகுதி வேணும் இல்லை எதிர்காலத்துல இந்த இயக்கம் இந்த கட்சி அமைப்பு மக்களுக்கு யார் வேணாலும் எம்எல்ஏ வரல வருகின்ற பொழுது எளிதா சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் அந்த இப்படி இன்னொரு தொகுதி பொறுத்தவரை செய்யணும் ஒரு நூறு இடங்களில் ஒரு தொகுதி அது பரவலை சட்டம் பண்றேமா நான் என்னுடைய தொகுதி மட்டுந்தான் நான் பேச முடியும் என்னுடைய தொகுதி என்னுடைய தொகதி தெற்கு தொகுதி மக்கள் சொ சொல்கிற சட்டம் பண்ணுறது இப்போ அதை பார்த்தோம் அது வந்து பரவலா வருதுன்னா அது வந்து அது ஏற்கனவே நானும் வந்து வெப்பேறவன் எங்க அச்சுன்னு விவசாயம்னு பார்த்து வச்சிருந்தோம் கொள்ளுந்த கட்சி எந்த கட்சின்னு தெரிய கேள்வி என்று நண்பர்கள் தெரியும் கேட்டேன்

நாற்பது வயசுக்கு முன்னாலும் ஐம்பது வயசுல அஞ்சு வயசு வேணாலும் பார்த்தீங்கன்னா ஓட்ட காசு தான் வச்சிருந்தேன் அறுபத்தி அஞ்சுல என் அண்ணா பேருந்து ஓட்ட காசு தான் இருக்கு அது கஷ்டமா இருக்கு இன்னைக்கு சர்வசாதாரமா ஒரு வேலைக்கு பாக்கி சர்வசாதாரணமா ஒரு தொழிலாளி இருந்தால் ஐநூறு வேலைக்கு போறது ரொம்ப கோடு கீழே வந்து கையாது அவங்களை கூட வந்து சலுகை கொடுத்துருக்குது காலையில் கோயில் கூட நல்லா சாப்பிட்டு மத்தியம் சாப்பிட்டு மத்தியாவது முன்னாள் सांपड़ बोलोगे ना बोलोगे क्या? अबे ये किसी मालराज के साथ ये बोलते हैं कि आपने कितने एंटरटेनमेंट सेलिब्रेशन में आपने उनके साथ कितने एंटरटेनिंग वगैरह उनसे ही कर रहे होंगे यार तो उनका नेटवर्क इतना है टाइम्स का गाउन आता है गाउन आता है उसके बाद टाइम्स का फिर ये जैसे वो ये � அது முதலாள குணம் கொடுப்ப யாராவது வந்தாலுமே இது தலையிட மரம் இல்லை எதுவுமே தலைய